ஸோ எடுக்காமல் அந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டதால் எனக்கு வந்து நம்ம என்ன சித்தாந்தத்தில் இருக்கிறோம், நான் என்ன சொல்வேன், எப்போவுமே கடவுள் இருக்குன்னு சொல்கிற ஆள் நான். இங்கே தமிழ் சினிமாவில் அதுதான் பெரிய பிரச்சனை, கடவுள் இருக்குது கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற சித்தாந்தம் தான் இங்கே பெரிய சித்தாந்தமாக இருக்குது. அதை சுற்றி தான் மொத்தமும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சின்மயி மேடம் இது வரைக்கும் கடவுள் இல்லை, கடவுளுக்கு எதிராக பேசினது இல்லை. அவங்க சின்மயி ஸ்ரீபாதா அப்படின்னு தான் பேர் வச்சுருக்காங்க. ஸ்ரீபாதானா என்ன அர்த்தம்னா ஸ்ரீபாதம், இறைவனோட பாதம் தான் அர்த்தம். ஸோ பேர்லேயே அவங்க வந்து இறைவனை தாங்கி தான் இருக்காங்க. ஸோ எனக்கு சித்தாந்தமாக நான் அவங்க கூட எதில் வேறுபட்டு நிற்கிறேன்னு தெரியல. அப்படி இருந்தால் கூட நான் இவங்களுக்கெல்லாம் பாட மாட்டேன், இந்த மாதிரி சித்தாந்தம் இவங்கெல்லாம் பாட மாட்டேன்னு எங்கேயாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன். ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு அவங்க குரலில் தான் இந்த பாடல் பதிவாகணும்னு நான் தான் கேட்டேன். கடைசியில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. எனக்கு என்ன தெளிவு வேணும் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எதுக்கு மேடம் நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சீங்க? உங்களை வருத்தம் தெரிவிக்க சொல்லி, உங்களை வந்து இந்த பாடல் பாடினதுக்காக அப்பாலஜைஸ்ன்ற வார்த்தை பயன்படுத்த சொல்லி உங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ புற அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்டே எதுக்காக நான் என்னை வருத்தம் தெரிவிக்க சொன்னீங்கன்னு கேட்டு அது ஒரு விளக்கமாக நீங்கள் இதே ட்விட்டர்லேயோ இல்லைன்னா உங்களோட லெட்டர் பேட்லேயோ ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது எங்களோட படத்தை எந்த வகையிலும் பாதிக்காமல், வியாபாரத்தை பாதிக்காமல் இருக்கும். பாடல் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆர்கானிக்காக ஒரு 1 மில்லியன் வியூஸ் வந்து நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் பாடல் நெருங்கிடுச்சு. இருந்தாலும் என்னை சுற்றி இருக்கவங்க, என்னை இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணுவாங்க, எனக்குன்னு இருக்கிற மக்கள், எனக்கு படம் பார்க்குற மக்கள் வந்து என்னை சுற்றி கேள்வி கேட்டே இருக்காங்க. அவங்க நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் ப்ரொடியூசருக்குமே வந்து சார் என்ன சார் நமக்கு பிஸ்னஸ் இதுக்கு பாதிக்குமா, அவங்க ஏன் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்மளை கேட்காம கொடுத்தாங்கன்னு கேட்குறாரு. எனக்கு பதில் சொல்ல தெரியல. அதனால் சின்மயி மேடம், என்ன காரணத்துக்காக நான் உங்களை நேரடியாக மீட் பண்ணி பேசினதில்லை, எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான எந்த தொடர்பும் இல்லை, எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை. அப்படி இருக்கப்ப நான் ஏதோ பெரிய குற்றம் பண்ணிட்ட மாதிரி, தப்பு பண்ணிட்ட மாதிரி, இது ஒரு வகையான ஒரு ஒதுக்கி வச்சு பேசுகிற மாதிரி, ஒரு மாதிரி நான் ஏதோ பெருசாக இந்தியா நாட்டை தாண்டி வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்து நான் ஏதோ ஒர்க் பண்ணி என்னை வந்து அந்த வார்த்தை கரெக்டாக எனக்கு பிரயோகிக்க தெரில, அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி விளக்கம் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட்ட அந்த பதிவையாவது நீங்கள் நீக்கிடணும். ஏன்னா அது இந்த படத்தை வியாபார ரீதியில் எந்த வகையிலும் அது பாதிக்கக்கூடாதுன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். விரைவில் சின்மயி மேடம் கிட்டேருந்து ஒரு நல்ல பதில் எதிர்பார்க்குறேன். Thank you.